Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நண்பர்களே, 2024-25க்கான Q3 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில நம்ம பார்க்கக்கூடியது பாரத் எலக்ட்ரானிக்ஸ். இவங்களை பத்தின ஒரு நியூஸ் இருக்கு. இவங்க வந்து 531 கோடி ரூபாய்க்கான ஒரு ஆர்டரை வந்து செக்யூர் பண்ணியிருக்கிறாங்க. Radar and medical electronics communication system. எந்த கம்பெனிங்கிற டீட்டெயில்ஸ் இப்போ நமக்கு தெரியல. இப்போ இவங்களோட ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 332ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 292ங்கிற லெவல்ல ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலா ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஆனா இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டின்னு பார்க்கும்போது இது மேலே இன்னும் கொஞ்சம் ஏற்றினாலும் ஏறுவாங்களா அப்படிங்கிறதையும் யோசிக்க வைக்கிது. ஆனாலும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். பெர்ஃபார்மன்சஸ் கம்மியாச்சுன்னா பெரிய லெவல்ல கீழே இறங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலில் வச்சுக்கிறோம். ஹை வாலட்டாலிட்டி ஸ்டாக் அப்படிங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 24 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. 20 அனாலிசிஸ் பை சொல்லியிருக்காங்க, ஒருத்தர் ஹோல்டு சொல்லியிருக்காங்க, 3 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது டிசம்பர் 2024ஐயும் டிசம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 52.5% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ரெவென்யூ 37.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட 1200 கோடி ரூபாய்க்கு கியூ டு கியூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 300 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட்டும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 30 பைசா கூடி 1 ரூபாய் 80 பைசான்னு இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம்னா 6.8ன்னு இருக்கு. இது இன்னும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இருக்கு. நெக்ஸ்ட் குவார்டருக்கு இவனுக்கு எக்ஸிட் ஆக போறது என்னவோ 2.5, 2.5 செக்யூர் பண்ணல அப்படின்னு சொன்னாக்க இவனுக்கு வந்து டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல வரும். அப்ப திருப்பி கரெக்ஷன் வருதாங்கிறத நம்ம யோசிக்கணும். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.36% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.07% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ரெண்டு பேருமே பாசிட்டிவ் ஆட்டிடியூட்ல இருக்கிறாங்கிறதையும் கவனத்துல எடுத்துக்கிறோம்.
நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டுட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம கிடைக்கக்கூடிய தகவல்கள் என்ன வருது அப்படின்னு சொன்னா, புக் வேல்யூ 24, ஃபேர் பிரைஸ் 60 ரூபாய் 73 பைசாவா இருக்கு. ஃபேர் பிரைஸுக்கு 4 to 4 டைம்ஸ்க்கு மேலே இவங்க ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கிறாங்க. பிஇ எஸ்டிமேட்டட் பிஇ 48ஆவும் பிபி 12ஆவும் இருக்கு. குமுலேட்டிவ் இபிஎஸ் 3 குவார்டருடைய ரிசல்ட் போட்டதுக்கு பிறகு குமுலேட்டிவ் இபிஎஸ் 4ன்னு இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் 7ன்னு வருது. நெக்ஸ்ட் குவார்டருக்கான எஸ்டிமேஷன் 2ன்னு கிடைக்குது. இந்த இடத்துல சேலஞ்ச் என்ன இருக்கு அப்படின்னு சொன்னாக்க, நெக்ஸ்ட் குவார்டருக்கு இபிஎஸ் எஸ்டிமேஷன் 2ஆ இருக்கு. 2.46 எக்ஸிட் ஆக போகுது, 2 தான் இன் ஆக போகுதுன்னா 0.4 குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி வந்தால் இது கொஞ்சம் இப்ப வந்து இறக்கத்தை நம்ம இன்னும் கொஞ்சம் கீழே வந்து ஒரு பிரைஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். நமக்கு இந்த எக்ஸ்போனன்ஷியல்ல வந்திருக்கக்கூடிய இந்த குவார்டருக்கு வந்திருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம நேர்ல சார்ட்ல பார்த்துக்கலாம். இப்ப அவன் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருந்த பிரைஸ் ரேஞ்ச் 218ல இருந்து 277. இவன் இந்த 277க்கு முன்னாடி மிட் பாயிண்ட்டுக்கு கொஞ்சம் முன்னாடி இவன் வந்து என்ன பண்ணா 254ல சப்போர்ட் எடுத்துட்டு இப்ப 277 உடைச்சு மேல போய்கிட்டு இருக்கிறான். மேல போனாலும் இது அப்படியே இது வந்து அப் ட்ரெண்டா கன்வெர்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னாலும் நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான பிரைஸ் ரேஞ்சஸ் என்னன்னு பார்த்தோம்னா 311. இந்த 311ங்கிறது இந்த இப்ப இருக்கக்கூடிய கரண்ட் பிரைஸ் ரேஞ்சுக்கும் R1க்கும் நடுவுல இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 311. 311 உடைச்சு இவன் புல்லிஷ் ட்ரெண்ட் சப்சிக்வெண்டா கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய price range, resistance price range 346ல இருந்து 425. மறுபடியும் ரீகால் பண்ணினோம்னால் இப்ப இவன் வந்து கிட்டத்தட்ட 350 கிட்டக்க, அதாவது இப்ப இருக்கக்கூடிய இந்த பிரைஸ் ஜோனான 218ல இருந்து 277ங்கிற ஜோன்ல மிட் பாயிண்ட் வரைக்கும் வந்துட்டு அப்படியே இவன் கட் பண்ணி மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறான். இது ஒரு புல்லிஷ் ட்ரெண்டா கன்வெர்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் 311, இது மிட் பாயிண்ட். R1க்கும் இப்ப இருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சு பிரைஸோட ஜோனுக்கும் மிட் பாயிண்ட் 311. 311 உடைச்சு ஸ்ட்ராங் புல்லிஷ் கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னா R1 உடைய ரேஞ்ச் 346ல இருந்து 425. இதோட மிட் பாயிண்ட்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 385. அப்ப 346, 385, 425ங்கிற பிரைஸ் லெவல்ல அவன் ரெசிஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மாறா 311 உடைக்க மாட்டாம இவன் டவுன் ட்ரெண்ட் கண்டினியூ ஆனா அப்படின்னு சொன்னாக்க 277 கீழே உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னா அந்த ஜோனோட மிட் பாயிண்ட் 248, அதுக்கும் கீழே வந்தா 218.
218ஐயும் உடைச்சதுக்கு பிறகு சப்போர்ட் எடுக்காம சப்சிக்வெண்டா ஃபால் ட்ரெண்ட் கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னால் 193க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.